இரண்டு சாமுவேல் பதினெட்டாம் அதிகாரம் தாவீது தன்னோடு இருந்த ஜனங்களை லக்கம் பார்த்து அவர்கள் மேல் ஆயிரத்துக்கு அதிபதிகளையும் நூற்றுக்கு அதிபதிகளையும் வைத்து பின்பு தாவீது ஜனங்களில் மூன்றில் ஒரு பங்கை யோவாபின் வசமாகவும் மூன்றில் ஒரு பங்கை செருயாவின் குமாரனும் யோவாவின் சகோதரனுமான அபிசாயின் வசமாகவும் மூன்றில் ஒரு பங்கை கித்தியனாகிய ஈத்தாயின் வசமாகவும் அனுப்பி நானும் உங்களோட கூட புறப்பட்டு வருவேன் என்று ராஜா ஜனங்களிடத்தில் சொன்னான் ஜனங்களோ நீர் புறப்பட வேண்டாம் நாங்கள் முறிந்தோடி போனாலும் அவர்கள் எங்கள் காரியத்தை ஒரு பொருட்டாக எண்ணமாட்டார்கள் எங்களில் பாதி பேர் செத்து போனாலும் எங்களுக்கு உதவி செய்கிறது எங்களுக்கு நலமாயிருக்கும் என்றார்கள் அப்பொழுது ராஜா அவர்களை பார்த்து உங்களுக்கு நலமாய் தோன்றுகிறதை செய்வேன் என்று சொல்லி ராஜா ஒளிமுக வாசல் ஒரு பக்கத்திலே நின்றான் ஜனங்கள் எல்லாரும் நூறு நூறாகவும் ஆயிரம் ஆயிரமாகவும் புறப்பட்டார்கள் ராஜா யோவாபையும் அபிசாயையும் ஈத்தாயையும் நோக்கி பிள்ளையாண்டானாகிய அப்சலோமை என் நிமித்தம் மெதுவாய் நடப்பியுங்கள் என்று கட்டளையிட்டான்

அந்த தேசம் எங்கும் பறந்தது அன்றைய தினம் பட்டயம் பட்சித்த ஜனங்களை பார்க்கிலும் காடு பட்சித்த ஜனம் அதிகம் அப்சுலோம் தாவீரின் சேவகருக்கு எதிர்பட்டான் அப்சுலோம் கோவேர் கழுதையின் மேல் ஏறி வரும்போது அந்த கோவேர் கழுதை சன்னல் பின்னலான ஒரு பெரிய கர்வாலி மரத்தின் கீழ் வந்ததினால் அவனுடைய தலை கர்வாலி மரத்தில் மாட்டிக்கொண்டு அவன் வானத்துக்கும் பூமிக்கும் நடுவே தொங்கினான் அவன் ஏறி இருந்த கோவேர் கழுதை அப்பாலே போயிற்று அதை ஒருவன் கண்டு யோவாபுக்கு அறிவித்து இதோ அப்சலோமை ஒரு கர்வாலி மரத்திலே தொங்க கண்டேன் என்றான் அப்பொழுது யோவாப் தனக்கு அதை அறிவித்தவனை நோக்கி நீ அதை கண்டாயே பின்னை ஏன் அவனை அங்கே வெட்டி தரையிலே தள்ளி போடவில்லை நான் உனக்கு பத்து காசையும் ஒரு கச்சையையும் கொடுக்க இருப்பேனே என்றான் அந்த மனுஷன் யோவாவை நோக்கி என் கைகளில் ஆயிரம் வெள்ளி காசு நிறுத்து கொடுக்கப்பட்டாலும் நான் ராஜாவுடைய குமாரன் மேல் என் கையை நீட்ட மாட்டேன் பிள்ளையாண்டானாகிய அப்சலோமை நீங்கள் அவரவர் காப்பாற்றுங்கள் என்று ராஜா உமக்கும் அபிசாயிக்கும் ஈத்தாய்க்கும் எங்கள் காதுகள் கேட்க கட்டளையிட்டாரே ராஜாவுக்கு ஒரு காரியமும் மறைவாயிருக்க மாட்டாது ஆதலால் நான் அதை செய்வேனாகி என் பிராணனுக்கே விரோதமாக செய்பவனாவேன் நீரும் எனக்கு விரோதமாயிருப்பீர் என்றான் ஆதலால் யோவா நான் இப்படி உன்னோடே பேசி தாமதிக்க மாட்டேன் என்று சொல்லி தன் கையிலே மூன்று வல்லையங்களை எடுத்துக்கொண்டு அப்சுலோம் இன்னும் கர்வாலி மரத்தின் நடுவிலே உயிரோடை தொங்குகையில் அவைகளை அவன் நெஞ்சிலே குத்தினான் அப்பொழுது யோவாவின் ஆயுததாரிகளாகிய பத்து சேவகர் அப்சுலோமை சூழ்ந்து அவனை அடித்து கொன்று போட்டார்கள் அப்பொழுது யோவாப் எக்காலம் ஊதி ஜனகளை நிறுத்திப் போட்டபடியினால் ஜனஜன் இஸ்ரேவேலை பின் தொடருகிறதை விட்டு திரும்பினார்கள் அவர்கள் அப்சுலோமை எடுத்து அவனை நாட்டிலுள்ள ஒரு பெரிய குழியிலை போட்டு அவன் மேல் மகா பெரிய கற்கூரியலை குடித்தார்கள் இஸ்ரேவேலர் எல்லாரும் அவரவர் தங்கள் கூடாரங்களுக்கு ஓடிப் போனார்கள் அப்சுலோம் உயிரோடு இருக்கையில் என் பேரை நினைக்க பண்ணும்படியாக எனக்கு குமாரன் இல்லை என்று சொல்லி ராஜாவின் பள்ளத்தாக்கிலே தனக்கென்று ஒரு தூணை நிறுத்தி அந்த தூணுக்கு தன் பேரை தரித்திருந்தான் அது இந்நாள் வரைக்கும் அப்சுலோமின் அடையாளம் என்று சொல்லப்படும் சாதோக்கின் குமாரனாகிய அகிமாஸ் கத்தர் ராஜாவை அவர் சத்ருக்களின் கைக்கு நீங்களாக்கி நியாயம் செய்தார் என்னும் செய்தியை அவருக்கு கொண்டு போக நான் ஓடட்டுமே என்றான் யோவா அவனை நோக்கி இன்றைய தினம் நீ செய்தியை கொண்டு போக கூடாது இன்னொரு நாளிலே நீ செய்தியை கொண்டு போகலாம் ராஜாவின் குமாரன் செத்தப்படியினால் இன்றைக்கு நீ செய்தியை கொண்டு போக வேண்டாம் என்று சொல்லி யோவா பூஷியை நீ போய் கண்டதை ராஜாவுக்கு அருவி என்றான் பூஷி யோவாபை வணங்கி ஓடினான் சாதோக்கின் குமாரனாகிய அகிமாஸ் இன்னும் யோவாபை நோக்கி எப்படியானாலும் பூஷியின் பிறகாலே நானும் ஓடட்டுமே என்று திரும்ப கேட்டதற்கு யோவா என் மகனே சொல்லும்படி உனக்கு நல்ல செய்தி இல்லாதிருக்கையில் நீ ஓட வேண்டியது என்ன என்றான் அதற்கவன் எப்படியானாலும் நான் ஓடுவேன் என்றான் அப்பொழுது யோவா ஓடு என்றான் அப்படியே அஹிமாஸ் சமனான பூமி வழியாயோடி ஊசிக்கு முந்தி கொண்டான் தாவீது இரண்டு ஒலிமுக கவினி வாசலுக்கு நடுவாக உட்கார்ந்திருந்தான் ஜாம காக்கிறவன் அலங்கத்தில் இருக்கிற கவினியின் மேல் நடந்து தன் கண்களை ஏறெடுத்து இதோ ஒரு மனுஷன் தனியே ஓடி வருகிறதை கண்டு கூப்பிட்டு ராஜாவுக்கு அறிவித்தான் அப்பொழுது ராஜா அவன் ஒருவனாய் வந்தால் அவன் வாயிலே நல்ல செய்தி இருக்கும் என்றான் அவன் ஓடி கிட்ட வரும்போது ஜாம காக்கிறவன் வேறொருவன் ஓடி வருகிறதை கண்டு அதோ பின் ஒருவன் தனியே ஓடி வருகிறான் என்று வாசல் காக்கிறவனோட கூப்பிட்டு சொன்னான் அப்பொழுது ராஜா அவனும் நல்ல செய்தி கொண்டு வருகிறவன் என்றான் மேலும் சாதோக்கின் குமாரன் அகிமாசுடைய ஓட்டம் போல இருக்கிறது என்று எனக்கு தோன்றுகிறது என்றான் அப்பொழுது என்றான் அகிமாஸ் வந்து ராஜாவை நோக்கி சமாதானம் என்று சொல்லி முகம் விழுந்து ராஜாவை வணங்கி ராஜாவாகிய என் ஆண்டவனுக்கு விரோதமாய் தங்கள் கைகளை எடுத்த மனுஷன் மனுஷரை கொடுத்திருக்கிற உம்முடைய தேவனாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக என்றான் அப்பொழுது ராஜா பிள்ளை ஆண்டான் ஆகிய அப்சுலோ சுகமாயிருக்கிறானா என்று கேட்டதற்கு அகிமாஸ் யோவா ராஜாவின் வேலைக்காரனையும் உம்முடைய அடியானையும் அனுப்புகிற போது ஒரு பெரிய சந்தடி இருந்தது ஆனாலும் அது என்னதென்று தெரியாது என்றான் அப்பொழுது ராஜா நீ அங்கே போய் நில் என்றான் அவன் ஒரு பக்கத்தில் போய் நின்றான் இதோ ஊஷி வந்து ராஜாவாகிய என் ஆண்டவனே நற்செய்தி இன்று கர்த்தர் உமக்கு விரோதமாய் எழும்பின எல்லாரின் கைக்கும் உம்மை நீங்களாகி நியாயம் செய்தார் என்றான் அப்பொழுது ராஜா ஜோஷியை பார்த்து பிள்ளையாண்டான அப்சுலோம் சுகமாயிருக்கிறானா என்று கேட்டதற்கு கோஷி என்பவன் அந்த பிள்ளையாண்டானுக்கு நடந்தது போல ராஜாவாகிய என் ஆண்டவனுடைய சத்துருக்களுக்கும் பொல்லாப்பு செய்ய உமக்கு விரோதமாய் எழும்புகிற யாவருக்கும் நடக்க கடவது என்றான் அப்பொழுது ராஜா மிகவும் கலங்கி கவனிவாசனின் மேல் வீட்டிற்குள் ஏறி போய் அழுதான் அவன் ஏறி போகையில் என் மகனாகிய அப்சுலோமே என் மகனே என் மகனாகிய அப்சுலோமே நான் உனக்கு பதிலாக செத்தேனானால் நலமாயிருக்கும் அப்சலோமே என் மகனே என் மகனே என்று சொல்லி அழுதான்